ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம் சார். ALP மூர்த்தி அவர்களுடைய இதில் உங்களுடைய அனுபவங்களில் என்ன, அது எப்படி கரெக்டாக? நீங்கள் என்ன திருமண பொருத்தமா?
ஆமாங்க, நிறைய விஷயங்கள் பார்க்குறோம்.
ம்
அதில் முக்கியமாக திருமண பொருத்தம் என்னுடைய அனுபவங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ம் திருமண பொருத்தம் மேலேருந்து தான் அனுப்பிச்சி விட்டானே.
ம்
நீயும் நானும் புருஷன் முண்டாட்டியாக இருந்து ரெண்டு பேரும் போராடி பார்ப்போம்னு தான் வந்திருக்கோங்கிறாங்க.
கரெக்டுங்க, கரெக்டு.
அதனால் பிரம்மா எழுதுனா யாரும் எழுதவே இல்லை. இவன் தலையெழுத்தை இவனே தான் எழுதிக்கிறான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா மனிதனும் நானும் இவளும் கல்யாணம் பண்ணி வாழ்கிறோம், 30 வருஷம் வரைக்கும் வாழ்கிறோம், நான் இறந்து போகிறேன், இவர் தனியாக கஷ்டப்படட்டும், இப்படியெல்லாம் அக்ரிமெண்ட் போட்டு தான் நம்ம பூமிக்கு வர்றோங்கிறாங்க.
ம் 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 கரெக்ட்.
அதை வந்து எப்படி இது 10 பொருத்தங்கிறாங்க.
ம்
இந்த 10 பொருத்தத்தில் எத்தனை பொருத்தம் கரெக்டாக இருக்கணும் சொல்லுங்கள்.
ம் இது பொருத்தம் பார்க்குற விதம் இங்கே கொஞ்சம் வேறுங்க.
என்ன?
இது வந்து அந்தந்த வருடத்துக்கு பலன்கள் பார்த்து தான் பொருத்தம் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
ஏன்னா அந்த 10 பொருத்தத்தை தப்புன்னு சொல்ல வரல, அது மனப்பொருத்தம் அளவுக்கு தான் கரெக்டாக இருக்குது.
ம் ம்
சந்திரா லக்னத்தை அடிப்படையாக கொண்டு தான் அந்த பொருத்தம் பார்க்குறோம். 97 வயசு பெரியவருக்கும் 3 வயசு பொண்ணுக்கு கூட பொருத்தம் இருக்குன்னு சொல்லிடும்.
ம்
அந்த மாதிரி ஒரு பொருத்தத்தை நம்ம அடிப்படையாக அது பார்க்கணும், மனம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனால் உடல் ரீதியாக சூழ்நிலை ரீதியாக பார்க்கணுன்னா லக்னத்துக்கு லக்னம் பொருத்தம் பார்த்தா தான் கரெக்டாக வருதுங்க.
ம்
இன்றைக்கி நல்லா இந்த லக்னம் வளருன்ற கான்செப்டில் இந்த லக்னம் நகரும்போது இன்றைக்கி நல்ல கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கூட பின்னாளியில் 6, 8 மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது இங்கே தான் காட்ட முடியுதுங்க. அதுதான் என்னை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சது.
இப்போ 5 வருஷத்துக்கு நல்லா இருப்பாங்க, 6வது வருஷத்துல ஸ்டார்ட் ஆகிடும் வாரம்.
ஐயானுடைய 5 வருஷமாக லவ் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணி பார்த்தா கல்யாணம் பண்ணி 6 மாதத்துலலாம் பிரச்சனையாக இருக்கிறத பார்க்குறோம்.
இது வேற.
இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தபோது இங்கே இந்த லக்னம் நகர்ந்தது உங்களுக்கு 7ஆம் பொருத்தமாக அழகாக போயிட்டு இருந்தது, திடீர்னு 6, 8 மாறிடும். அந்த காலகட்டம் தான் எங்களுக்கு சிக்கல் கொடுக்கும்.
4 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் ஆகி மொதல் மாதமே புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டையை பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன்.
ஆமாங்க, இது இன்றைக்கி ரொம்ப சகஜமாக இருக்குது.
அது இன்னைக்கு சொல்லவே தேவையில்லை.
காரணம், ஆமாம்,
இது என்ன களி முத்திடுச்சா?
இல்லைங்க, இது எப்பவுமே இருக்குது. அன்றைக்கி வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி கூட வாழக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது. இன்றைக்கி அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற காலகட்டத்தில் இல்லை. அப்போ இன்றைய காலகட்டத்துக்கு எப்பப்பெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்றத குறிப்பிட்டு ஒரு 20 ஆண்டுகள் பார்த்துட்டு அந்த பொருத்தம் இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா கல்யாணம்.
20 வருஷம்
ஆமாம், குறைந்தபட்சம் 20 வருஷம் பாருங்கன்னு சொல்கிறோம்.
ஐயா அது. ம்
அதுக்கு அழகாக சாஃப்ட்வேரும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம்
இன்னொரு அருமையான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, 7ஆம் பாவம் நிச்சயிக்கப்பட்டது, அதை மாற்ற முடியாதுன்னு சொன்னீங்க.
ஆமாம், அதில் மாற்றமே கிடையாது.
கரெக்டு, அதை தான் ஐயாவும் சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு.
ம்
என்ன சொல்கிறாங்கன்னா, இயக்கக்கூடிய பாவங்கள் இயங்க முடியாத பாவங்கள்னு இருக்குது. 4ஆம் பாவத்திலேருந்து 9ஆம் பாவம் வரைக்கும் இருக்கிற பாவங்களை நீங்கள் இயக்க முடியாது, ஜாதகர் இயக்க முடியாது. ஆனால் 10ஆம் பாவத்திலேருந்து 3ஆம் பாவம் வரைக்கும் ஜாதகரனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி 7ஆம் பாவன்றது இயக்க முடியாத பாவத்தில் இருக்கிறனால மனைவியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது, கணவரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் கணவருக்கு ஏற்ற மாதிரி மனைவிக்கு ஏற்ற மாதிரி ஒரிஜினல் பாசம் அன்பு அக்கறை இருக்கவங்க தன்னை மாற்றிக்க முடியும்.
அந்த வாழ்க்கையை ஒழுங்கு பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஐயானுடைய கருத்து. இது ஒரு பெரிய தத்துவமாகவே நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாதுங்க. இன்றைக்கி இதுதான் மிஸ்ஸிங்காக இருக்குது லைஃப்பில், கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களுக்குள்ளார.
எல்லாரும் ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணுறாங்க, கோயிலில் பண்ணுறாங்க.
ஆமாங்க, ஆமாம்,
கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் ஹிந்துஸ் வந்து கோயில்லையும் பண்ணுறாங்க, வீட்டில் வச்சு ஐயரை வச்சு பண்ணுறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
கோர்ட்டில் அவ்வளோ கேஸ் நிற்கிது.
ஆமாங்க.
நான் என்ன பண்ணுவேன்?
இது நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, முதல்ல உங்கள் குழந்தைங்களுக்கு பொருத்தம் பார்க்குறதெல்லாம் விட்டுட்டு அவங்க வாழ்ந்துருக்காங்க இல்லையா, அவங்க வாழ்க்கை, அவங்க அந்த கணவன் மனைவி அப்பாவும் அம்மாவனுடைய ஜாதகத்தை இந்த சாஃப்ட்வேரில் போட்டு பார்க்க சொல்கிறோம்.
ம்.
அதில் போட்டால் இவங்களுக்குள்ளார எப்பப்பெல்லாம் பிரச்சனை வந்ததோ அதை குறிப்பிட்டு காட்டியிருக்கு அப்படின்னா இது ஒரு ப்ரூஃபாக எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறோம். அந்த ப்ரூஃபை உங்கள் குழந்தைக்கு சொல்லி, இந்த மாதிரி காலகட்டம் வந்த போதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இருந்தது, இந்த காலகட்டத்தில் உனக்கும் பிரச்சனை வரும், அந்த நேரத்தில் நீ அட்ஜஸ்ட் பண்ணணுமா இல்லை கணவர் அட்ஜஸ்ட் பண்ணணுமான்னு உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறது தான் இங்கே அட்வைஸாக சொல்கிறோம். இதை தவிர்க்க முடியும்னு சொல்லலை, ஆனால் வருன்றதை எதிர்நோக்கி தயாராகுங்கன்னு சொல்லித்தரோம்.
எவ்வளோ வாட்டி வரும், ஆனால் வராது.
ஆமாங்க,
ஏதாவது உதாரணம் சொல்லுங்கள்.
சொல்ல முடியுங்க. இப்போது வந்து ரேவதி 3 போகுதுன்னு வச்சுக்கோங்க, இது ஏஎல்பி புள்ளியாக சொல்கிறோம். அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் வர்றவங்களுக்கு கணவன் மனைவி இஷ்யூஸ் வந்து ரொம்ப நேச்சுரலாகவே வந்துடுது. இங்கே வந்து புதனுடைய ஆதிக்கம் இருக்கும், அது 7ஆம் பாவத்துடைய
ரேவதினா 100வது 8 98வது 100வது புள்ளி வந்துடும்.
அப்படின்னு இல்லைங்க.
ஆ.
ஒரு சிலருக்கு கும்ப லக்னம், மகர லக்னத்தில் பிறந்திருப்பாங்க, இது 25-30 வயசுலேயே அந்த ரேவதி 3 வர முடியுங்க.
ஓ ஓ, லக்னத்துலேருந்து பார்க்குறீங்க.
ஆமாங்க, ஜென்ம லக்னத்திலேருந்து 3வது ராசியில் மீனம் வந்துடுதுங்க.
ம், சரி சரி. ம் ம்.
ரேவதி 3ன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 27-28 வயசுன்னு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். அந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வருதுங்க. இந்த ரேவதி டச் பண்ணி இளவட்டமாக இருந்ததுன்னா அது கட்டாயமாக பிரச்சனை இருக்குங்க. அந்த மாதிரி சொல்ல முடியுது.
அந்த மாற்றி சக்ஸஸ்ஃபுல்லாவான வாழ்ந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாங்க. இப்போ வந்து தோஷங்களும் பெருசாக பார்க்கணுங்க.
ம். என்ன தோஷம்?
நம்ம வந்து செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கேது தோஷன்றது அப்படி தான் நினச்சிட்ருக்கோம்.
ஆமாம், தோஷம். அது பிளட்டு சம்மந்தமானது. செவ்வாய் தோஷம்.
இங்கே எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம லக்னத்துக்கு தான் இந்த உங்கள் கணக்கு சொன்னதெல்லாம் பாரம்பரியத்தில்.
ம்
இப்போ நம்ம தான் லக்னம்ன்ற கான்செப்டே நகர்ந்து போகுதுங்களே.
ம் ம்
அப்போது ஒருத்தருக்கு ஜென்ம லக்னத்துக்கு தோஷம் இருந்தாலும் அது இந்த லக்னம் நகரும் போது அந்த தோஷம் இல்லாமல் இருக்குது. ஜென்ம லக்னத்துக்கு தோஷமே இருக்காது, ஆனால் இப்போ நகர்ந்த லக்னத்துக்கு தோஷம் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி ரெண்டுமே வருதுங்க. இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்றது 1, 2, 4, 7, 8, 12 இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தால் தோஷன்றது பாரம்பரியம்.
ஓஹோ.
அதே விதி தான்.
4 7 8 தானே?
ஆமாங்க, ஆமாங்க, கட்டாயமாக இருக்குங்க.
ஒன்று வேறு சேர்க்குதா? என்ன சார் இது?
ஆமாங்க.
ம், சரி விடுங்க.
அந்த தோஷத்துக்கும் ஒரு வழி சொல்கிறோம்.
ம்.
பிளட்டு டொனேட் பண்ண சொல்கிறோம். கொஞ்சம் சூடாக இருப்பாங்க, வேகமாக பேசுவாங்க. அந்த இயல்புகளை கொஞ்சம் சூடு தணிச்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்க சொல்லி சொல்கிறோம். அது மாதிரி 8ஆம் பாவத்தில் லக்னம் புள்ளி போய் நின்றுடுச்சுன்னா மிலிட்ரியில் வேலை செய்கிறவர், போலீஸ்காரர், இல்லை ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த சகிப்புத்தன்மை இருக்கும், அவங்க கூட வாழ்க்கை வாழறதுக்கு சரியாக இருக்கும்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ப்ராக்டிக்கலான ஒரு சொல்யூஷன்ஸை சொல்கிறோமே தவிர சும்மா இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்கன்ற மாதிரி இல்லாமல்.
பரிகாரத்துலேயும் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை கிடையாது.
ஆமாங்க, இன்றைக்கி இயல்பான வாழ்க்கையில் ஆமாங்க, கரெக்டு தான்.
கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்குற மாதிரி அது.
ப்ராக்டிக்கலாக இருக்கணும். சும்மா இல்லாததை இருக்கிறதாகவும் இருக்கிறதை இல்லாததாகவும் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்கள், இங்கேயே தீர்வுகள் இருக்குது.
டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனுக்கு 1008 காரணம் இருக்குது சார்.
ஆமாங்க,
வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வர்றான், ஒரே ஒரு கேள்வியை கேட்டுட்டு ஒரு 3 மாதம் வீட்டுக்குள்ளே சண்டை வந்துடுது.
அந்த சகிப்புத்தன்மை தான் தேவைப்படுதுங்க. கரெக்டுங்க, சகிப்புத்தன்மை தான் தேவைப்படுது. ஒரு இவர் இப்படி தான் அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை கணவன் மனைவிக்குள்ளார இது யார் விட்டு கொடுக்கணுன்ற கேள்விக்கு தான் பதில் தேவைப்படுது.
அது சண்டை.
ஆமாம், அது வந்து இங்கே ஏஎல்பியில் அழகாக காட்டுங்க.
பொறுத்தார் பூமி ஆழ்வார், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, இருமணமே ஒரு மனம் ஆகணும்.
கரெக்டுங்க. ஆமாங்க,
இதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
எல்லாம் தியரியில் இருக்குது, ப்ராக்டிஸில் வர மாட்டேங்குது.
ஆமாங்க. ஒரு சிலருக்கு 11ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகிடும்.
அது ரெண்டாவது பொண்டாட்டியில்
ஆமாம், அது ஆக்டிவேட் ஆகும்போது கணவன் மனைவி பிரச்சனை வரும். அதுக்கு தீர்மானமாக எங்களுக்கு வழி என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஒரு மறுதாலி கட்டினாலே போதும்னு சொல்கிறாங்க. மறுதாலி கட்டினா பழையபடி நார்மலாக வாழறதா நான் நிறைய பேர் பார்த்துட்டேன்.
நெய்யாது.
உண்மைங்க, இது ஒன்றும் பெரிய செலவு இல்லை. ஒரு நல்ல முகூர்த்தம் பார்க்க வேண்டியது, கோயிலில் போய் பழைய தாலி எடுத்துகிட்டு புது தாலி கட்டினா
இந்த அம்மாவுக்கேவா இல்லை வேறு பொம்பளை வச்சு கட்டினாவா?
அதே தான் பண்ணணும்னு சொல்கிறோம்.
அதானே நல்ல அதான் போயிடுமே, ரொம்ப ஆபத்து.
அது இல்லைன்னா அதுதான் 11ஆம் பாவம் வந்துடுது.
ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருந்தாராம். அவர்கிட்ட வந்து ஒரு அரசியல்வாதி வந்திருக்கார் வேகமாக. சார் டைம் ஆகுது, ஒரு 10-15 நிமிஷம் லாக்கப்புள்ள இருந்துக்கிட்டான்னாராம்.
சரிங்க. ம் ம்
என்னையா கேட்குற, அவன் வெளியே வர்றதுக்கு கேட்பான், நீ என்ன உள்ளே போகிறதுக்கு கேட்குறேன்னு.
ம்
சார் ஏசி ஏதாவது வந்துடுறப்ப. இல்லை இல்லை கண்டிப்பாக வரும், 10-15 நிமிஷம் இந்த டைம் ஆகி போச்சு, 10 நிமிஷம் போதும்.
10 நிமிஷம். ம் ம்
அவனு உள்ளுக்குள்ளே ஜெயிலுக்குள்ளே தள்ளி அவர் லாக் போட்டு வச்சிட்டாராம். 10 நிமிஷம் கொஞ்சம் வெளியே போயிட்டாராம்.
ம்
ரொம்ப நன்றிங்கன்னு சொல்லி ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எதுக்கு சொல்கிறேன்னா அவர் அந்த நேரம் உள்ளே இருக்கணுமா, அது தோஷம் போயிடுச்சுன்னு இருக்காரு.
ம் ம் எங்கள் சாரும் அப்படி தான் சொல்லி தருவாங்க.
அது மாதிரி இருக்கு.
உண்மையிலேயே சார், எங்கள் சார் போயிட்டே வந்திருக்காங்க. அந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட காலம் வந்ததுன்னா அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்க டேரெக்டாக போயிட்டு சும்மா வச்சும் போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டு அங்கே இருக்க போலீஸ்காரங்களுக்கெல்லாம் டீ வாங்கி கொடுத்துட்டு வருவாங்க.
இது வேறையா? ம் ம் ம்
இது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
இதில் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த எனக்கு ஒரு தடவை ஷூட்டிங்கில் அந்த சனி மாறுற அன்னைக்கு காலையில் காலில் அடிபட்டு ரத்தம் வந்துருச்சு.
ம் ம் ஆமாங்க, ஆமாம்.
அது கரெக்டாக ஆகிடுச்சுப்பா அப்படின்ட்டாங்க. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. என்னையா?
இதுவே பரிகாரங்க. இப்போ ஆக்சிடெண்ட் ஆகணும்னு இருந்தால் கூட ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்களே வாலண்டியராக போய் டொனேட் பண்ணிவிடுங்க. எப்படியும் ரத்தம் போகிறது உங்களுக்கு விதி, அதை நீங்களாக வாலண்டியராக கொடுக்கும்போது வலி இல்லாமல் கொடுத்துடலாம், இன்னொருத்தருக்கு பயன்பாடுமா இருக்கும்.
ம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அப்படி தான் இங்கே ஆமாங்க, வீணாக போகிறத புண்ணியமாகவும் மாற்றிக்கலாம்.
இது தெருவில் போகுது இந்த ஆக்சிடெண்ட் ஆனால் வீணாக போகுது. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அப்படி தாங்க இங்கே எல்லாமே இருக்குதுங்க.
ம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே இருக்கும். இதில் ரொம்ப நான் உள்ள டீப்பாக போய் இந்த டைவர்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஒரு காரணம் ரெண்டு காரணம் இல்லை.
ம்
இவனுக்கு மறைமுகமாக ஒரு உலகம் இருக்குது, அவளுக்கு மறைமுகமாக ஒரு உலகம் இருக்குது.
ம்
சீக்ரெட்டு உலகங்கிறது சீக்ரெட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேரும் அதுக்கு இடையில உள்ள கேரக்டர்ஸ் தேர்ட் மேன் பாங்க. அதெல்லாம் மூன்றாவது மனிதன் இடையில புகுந்து அவன் ஒரு கருத்தை சொல்லி, ஐயோ நல்லா இருக்கிற எண்ணெய் இது எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுன மாதிரி நெய்யை ஊற்றுன மாதிரி ஆகி போகிறோம்.
ம் ம் எண்ணெய் ஊற்றுற மாதிரி. ம் ம்
அது மாதிரி அதெல்லாம் முறியடிக்கிறீங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
முன்கூட்டியே சொல்லிடுறோன்றது தான். நம்ம தவிர்க்கிறோமோ இல்லையான்றது அவங்க கையில் தான் இருக்குது.
முன்கூட்டியே சொல்லு, ஜாக்கிரதையாக இருங்க. ம்
இப்போ வந்து ஒரு வார்னிங் போர்டு காட்டுறது ரோட்டில், அதுதான் பண்ணுறோமே தவிர அவங்க எப்படி போகிறாங்கன்றது அவங்க கையில் தான் இருக்குது. திரும்ப நம்ம அவங்கள கட்டுப்படுத்தலை, அவங்கள மாற்றலை, மாற்றுறதும் மாற்றாததும் அவங்க கையில் தான் இருக்குன்னு சொல்கிறோம் வாழ்க்கை.
சரி சரி. ம் ம் இந்த கடகலக்கணம்னாலே லேட் மேரேஜ், சிம்ம லக்கணம் லேட் மேரேஜும்பாங்க.
ஆமாங்க.
ம் ம் ம்
7, 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி அவருக்கு ஆதிபத்தியம் பெற்று அந்த கடகத்திலேயே சனி பகவானுடைய நட்சத்திரமும் போகிறதுனால இது வந்து வலுக்கட்டாயமாக நான் தேடி பிரச்சனையை போகிறேன்னா பிரச்சனை என்ன தேடி வருதான்ற மாதிரி இருக்கிற ஒரு நிகழ்வு கடக லக்னத்துக்கு இயல்பாகவே நடக்குதுங்க.
ம் கேட்டு
சிம்ம லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா 6, 7 கூடியவராக போயிடுறாருங்க. அவர் 12ஆம் பாவத்துலேயும் அந்த நேரத்தில் நட்சத்திர புள்ளி போகுங்க. அப்படி போகிறனாலேயே இவங்களுக்கு கொஞ்சம் அந்த திருமண வாழ்க்கைன்றது கொஞ்சம் பிரிவினை இந்த மாதிரி விஷயங்கள்.
கொஞ்சம் எல்லாரை விட இவங்க ரெண்டு பேருக்கு அதிகமான பாவம்.
ஆமாங்க, இந்த ரெண்டுத்துக்கும் ரொம்பவே ஜாஸ்திங்க. இது இயல்பாகவே நிறைய பார்க்குறோம்.
ம் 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 இதில் ஆயில்யம் வேறு இருக்குது.
ஆமாங்க, இந்த புதனோட நட்சத்திரம்னு சொன்னதுனாலேயே அங்கேயும் சிக்கல்கள் வருதுங்க.
ம் ம் ம்
இதனால அந்த நேரத்தில் அந்த புதன் நல்லபடியாக அமைஞ்சிடுச்சுன்னா கொஞ்சம் தப்பிச்சுக்கிறதுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சிக்கல் தான். அந்த காலகட்டத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, இல்லை தேவைப்பட்டால் நீங்களே ஒரு செயற்கையாக ஒரு பிரிவை உருவாக்கிக்கோங்க. ஒரு ஃபாரினில் வேலை தேடி போயிடுங்க, இல்லை வெளியூரில் வேலை தேடி போய் ஒரு பிரிவினையை இயற்கையாகவே நீங்கள் இயல்பாகவே வச்சுக்கிட்டு நீங்கள் அதிகம் பேசிக்காமல் கொஞ்ச நாளைக்கு இருந்துக்கோங்கன்னு சொல்கிறோம். அதை கடந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா இருக்காங்க, அதையும் பார்க்குறோம். இது பொருந்தவே பொருந்தாதுன்னு ஒரு 10 கல்யாணம் பண்ணுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அது எத்தனை கல்யாணம் பண்ணாலும் இந்த நிகழ்வுகளை அவங்க சந்திக்க தான் வேண்டியிருக்கு. அவங்க வாழ்க்கையில் விதிச்சிருக்கு.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம் ம் விதிக்கப்பட்டது.
நீங்கள் சொன்ன மாதிரி விதிக்கப்பட்டது தான் அது, இவர் தவிர்க்க முடியாது. ஆனால் அது ஒரு மழை பெஞ்சால் கொடை பிடிச்சிக்கிற மாதிரி அதாவது தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய சக்தி அந்த ஜாதகருக்கு எப்பவுமே இருக்குன்றது தான் எங்கள் ஐயா சொல்லிக் கொடுத்த விஷயங்களேங்க. இது ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்குது பாருங்கள். அதுதான் சும்மா தியரிட்டிக்கலாகவும் ஒரு இதை வந்து ஒரு ஹோமம் பண்ணால் சரியாயிடும், இதை கோயில் போயிட்டு வந்தால் அந்த மாதிரி சொல்லாமல் நீங்கள் நிதர்சன வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை எப்படி நீங்கள் மாற்றி அமைச்சுக்கணும்.
இதெல்லாம் ஒரு ஆறுதலுக்கு சொன்னது. கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கும்.
ஆமாங்க, அது உங்களுக்கு புரிதல் வரணுன்றதுக்கு.
கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நிம்மதியாக வீட்டுக்கு வந்துட்டேன், அவர் பார்த்துப்பார், அவருக்கு பார்த்துக்குவாருமாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
அதனால் சரி சரி.
இது உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் பொறுப்பு.
ம் சரி சரி
நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியை உங்கள் 7ஆம் பாவத்து மேலே மாற்றி வைக்காதீங்க. நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கைக்கான நீங்கள் வாங்கி வந்த வரங்கள் இப்படி தான் இருக்குது, அதை புரிஞ்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கோங்கன்னு சொல்லித்தர ஒரு வழிமுறையாக இருக்குங்க.
சரி சரி சரி.